Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு என்ன டாபிக்கை பத்தி பேச போறோம்னா ஸ்ரம் கார்டை பத்தி தான் பேச போறோம். வாங்க சேனலுக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஸ்ரம் கார்டு வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்?
ஸ்ட்ரம் கார்டு வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனா ஒரு கம்பெனில, ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனில வேலை பார்க்கறாங்க, எம்ப்ளாயிஸா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கார்டு தேவைப்படாது. ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி இஎஸ்ஐ இருக்கும், பிஎஃப் இருக்கும், கம்பெனி கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸுமே அவங்களுக்கு இருக்கும். ஆனா அந்த அன்ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர்ல ஒர்க் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு இந்த கார்டு கட்டாயம் அவங்க தேவை. அதை கண்டிப்பா அவங்க வாங்கி வச்சுட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா அதுல பயனடைவாங்க.
சார், இப்போ நீங்க சொல்லும்போது அன்ஆர்கனைஸ் ஸ்ட்ரக்சர்டு பர்சன் சொல்றீங்க இல்லையா, அந்த பர்சனை எந்தெந்த மாதிரி கேட்டகரியில நீங்க பிரிக்கிறீங்க?
இப்போ அன்ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னா இப்போ நிறைய டெய்லி வேஜஸ் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே அந்த இதுக்குள்ள தான் வருவாங்க. அவங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ எதுவுமே இருக்காது. இப்ப கட்டிட வேலை பாக்குறாங்களா, கட்டிட வேலை கூலி தொழிலாளியா இருக்கிறாங்க. சோ அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த பெனிஃபிட்ஸுமே இருக்காது. சோ அவங்களும் வந்து இந்த கார்டு கண்டிப்பா எடுத்து வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்ப சாலையோர விவசாயிகளா இருக்கிறாங்க, ஆஹ் விவசாயம் சார்ந்த பணிகள் செய்யறவங்களா இருக்கலாம். நிறைய வந்து சின்ன சின்ன பெட்டி கடை போட்டிருப்பாங்க. இப்ப டிரைவரா இருப்பாங்க, ஆட்டோ டிரைவரா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரியான எந்த ஒரு பெனிஃபிட்ஸுமே இருக்காது. பிஎஃப், இஎஸ்ஐ எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கூட இருக்காது. அவங்க எல்லாம் இந்த கார்டை வாங்கி வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நிறைய ஸ்கீம்ஸும் வந்து அவங்களுக்கு அலாட் ஆகும்.
ஸ்ரம் கார்டோட யூசஸ் என்னென்ன?
இதுல முக்கியமான யூசஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கார்டு வச்சிருக்கிறவங்க ஒருவேளை இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டூ லேக்ஸ் வந்துட்டு இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிடைக்கும். இல்ல அவங்களுக்கு வந்து நிரந்தர ஊனம், அதாவது பார்ஷியல் டேமேஜ் உடம்புல ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வந்து காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பென்ஷனும் கொடுக்குறாங்க. இந்த கவர்மெண்ட்ல கிடைக்கக்கூடிய நலத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதாவது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாமே இதுல வந்து இவங்க தான் ப்ரையாரிட்டிஸ்.
ஓகே, நீங்க சொல்லும்போது இப்போ நலத்திட்டங்கள் சொன்னீங்க இல்லையா, நலத்திட்டங்கள் என்னென்ன மாதிரி?
இப்போ வந்து ஒரு நபர் வந்து அந்த ஸ்ரம் கார்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்கீம் அறிவிப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல பாத்துட்டீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபாய் வந்து மகளிருக்குன்னு இருக்கு இல்லையா, இந்த ஸ்ரம் கார்டு இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி.
ஓ
ஏன்னா அவங்க வந்து அன்ஆர்கனைஸ் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு ஏரியால வந்துட்டு ஹவுஸ் அலாட் ஆகுது, வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ அவங்க செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி வெல்ஃபேர் ஸ்கீம் தானே அது அது வந்து இப்போ இந்த கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டிஸ் இருக்கும்.
ஓகே
இந்த மாதிரி என்னென்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து நலத்திட்டங்கள் வந்து அந்த ஃபீல்டு லெவல் இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ அதுல எல்லாமே இந்த மாதிரி கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு ப்ரையாரிட்டிஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே ஓகே அடுத்தது என்னன்னா, நீங்க பேசும்போது வந்து பென்ஷன் ஸ்கீம் பத்தி சொன்னீங்க. ஸோ இது பென்ஷன் ஸ்கீம் வந்து என்ன வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு அது கிடைக்கும்?
அந்த இது வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த கார்டை வச்சிருக்கிறவங்க அறுபது வயசு முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து பென்ஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் கவர்மெண்ட்ல இருந்துட்டு இப்போ தௌசண்ட்ல இருந்துட்டு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வந்து பென்ஷன் கிடைக்கும்.
இது வந்து ஒரு மக்களுக்கு வந்து வயதான காலங்கள்ல வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தொகையா இருக்கும் இந்த ஸ்கீம் வந்து. அதனால ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்கீம். இந்த கார்டு கண்டிப்பா அந்த மாதிரியான மக்கள் எல்லாருமே வந்து வச்சிருக்கணும் அப்படின்றதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன்.
இந்த ஸ்ரம் கார்டு வந்து எப்படி அப்ளை பண்றது?
இந்த ஸ்ரம் கார்டுக்கு வந்துட்டு ரெண்டு டைப்பா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்துட்டீங்கன்னா ஆன்லைன்ல ஆன்லைன்ல வந்து இ ஸ்ரம் போர்ட்டல் அப்படின்னு நமக்கு ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுலயே வந்து நீங்க நம்ம அப்ளை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது தவிர வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் அப்படின்னா அவங்களும் ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணுவாங்க. ஒவ்வொரு தொழிலாளர்களுக்குமே நலவாரியம் அப்படின்றது இருக்கும். இப்ப வந்து கட்டட தொழிலாளர்கள் நலவாரியம், தையல் தொழிலாளர்கள் நலவாரியம், அதே மாதிரி வந்து சாலையோர பணி இந்த வியாபாரிகளுக்கான நலவாரியம், இப்படி வந்து ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு அவங்க நலவாரியம் வச்சிருப்பாங்க.
ம்.
இந்த நலவாரியம் கார்டும் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அவங்க நலவாரியம் மூலமாவும் நீங்க எனக்கு இந்த மாதிரி வந்து ஸ்ரம் கார்டு வேணும் அப்படின்ட்டு கேட்டீங்க அப்படின்னா அதை அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க.
ஓகே. இப்போ இந்த ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம், மேனுவலா அப்ளை பண்ணலாம்னு சொல்றீங்க.
இந்த மேனுவலை ஏன் அப்படின்னா இப்ப வந்து அன்ஆர்கனைஸ்ட் அவங்க வந்து பெருசா படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பெருசா தெரியாது ஆன்லைன்ல போய் எடுக்கிறதுக்கு.
ம்.
நீங்க இ சேவை மையத்துல போனாலே உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. உங்களால முடியல அப்படின்னா நலவாரியம். நலவாரியம் ஏன் சொல்றேன்னா உங்களுக்கும் அந்த நலவாரியத்துக்கும் இந்த மாதிரிப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ரேப் வரும்.
ம்.
ஸோ அதனால நீங்க போயிட்டு வந்து இந்த மாதிரி எனக்கு நலவாரியத்துல போயிட்டு எனக்கு இந்த மாதிரி ஸ்ரம் கார்டு எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க.
ஸோ இப்போ இதை அப்ளை பண்றதுக்கு எந்தெந்த என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்?
இது அப்ளை பண்றதுக்கு பெருசா டாக்குமெண்ட்ஸ் தேவையில்லை. உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக், உங்களுடைய மொபைல் நம்பர்.
ஓகே, இது மூணு இருந்தா நம்ம அப்ளை பண்ணிடலாம் ஆன்லைன்.
ஆனா என்ன அப்படின்னு அப்ளை பண்றவங்களுக்கு ஆல்ரெடி பிஎஃப் அக்கௌண்ட் இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
ஓகேவா? அது வந்து இது பிஎஃப் அக்கௌண்ட்ல நமக்கு அந்த நம்பர் வருது இல்லையா, யூஎன்ஏ நம்பர் வருது, அதே மாதிரி அதுலயும் வந்து ஜெனரேட் ஆகும்.
ஓகே.
அதனால அதை நீங்க அப்ளை பண்ணும்போது அதை மட்டும் பாத்துக்கணும்.
ம்.
ஏற்கனவே நீங்க ஏதாவது ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிருப்பீங்க, ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணிருப்பீங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு அக்ரிகல்ச்சர் ஒர்க்கோ இந்த மாதிரி டெய்லி வேஜஸ் ஏதாவது பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதை க்ளோஸ் பண்ணிருக்க மாட்டாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணாம இருந்தாங்கன்னா இதுல கொஞ்சம் சிக்கல் ஆகும். ஸோ அதனால அதை க்ளோஸ் பண்ணிட்டு இதை எடுத்தாங்கன்னா பெஸ்ட் ஆகும்.
ஓகே. ஸோ வியூவர்ஸ், இந்த ஸ்ரம் கார்டை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பேசணும். ஸோ இது எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வந்து உங்களுக்கு விரைவில் வந்து நாங்கள் போடுவோம். ஸோ நீங்க அதை பார்த்து டீட்டெயிலாக வந்து நீங்க வந்து அதை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்ணும்போது அப்பப்போ நீங்க டைமிங்க்கு அதை அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதான் நினைக்கிறோம். Thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.